ஓம் சாந்தி. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி 27/6/2025. பாபா சொல்றாரு, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய நேரம் மிகவும் மதிப்புமிக்கது. ஆகையினால் வீணான விஷயங்களில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணாக்காதீர்கள். கேள்வி: மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக எந்த ஒரு ஸ்ரீமத் பாபாவிடமிருந்து கிடைத்திருக்கின்றது? பதில்: குழந்தைகளே, நீங்கள் மனிதனிலிருந்து தேவதைகளாக ஆகின்றீர்கள் எனும் பொழுது எந்த ஒரு அசுர சுபாவமும் இருக்கக்கூடாது. இரண்டாவது, யார் மீதும் கோபப்படக்கூடாது. மூன்றாவது, யாருக்குமே துக்கத்தை கொடுக்கக்கூடாது. நான்காவது, எந்த ஒரு வீணான விஷயங்களையும் காதுகளின் மூலம் கேட்கக்கூடாது. பாபாவுடைய ஸ்ரீமத் என்ன? தீயதை கேட்காதீர்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மனிதனிலிருந்து தேவதையாக ஆகிவிடலாம் என்று பாபா சொல்றாரு. இப்போ நம்ம மனிதனிலிருந்து தேவதை ஆகணும்னா அதுக்கு பாபா என்னென்ன வழி சொல்லியிருக்கிறாரு? எந்த ஒரு அசுர சுபாவமும் இருக்கக்கூடாது, யார் மேலேயும் கோவப்படக்கூடாது, யாருக்கும் துக்கத்தை தரக்கூடாது, எந்த ஒரு வீணான விஷயங்களையும் நம்ம காதலால் கேட்கக்கூடாது. ஓம் சாந்தி. குழந்தைகளாக நீங்கள் அமருவது சாதாரணமாக இருக்க வேண்டும். எங்கு வேண்டுமானாலும் நினைவில் அமரலாம். காட்டில் வேண்டுமானாலும் அமருங்க, மலை மீது அமருங்க, இல்லை வீட்டில் அமருங்க, அல்லது குடிசையில் அமருங்க, எங்கு வேண்டுமானாலும் அமரலாம். ஆனால் பாபாவுடைய நினைவில் அமரணுன்றார். இப்படி அமருவதன் மூலம் குழந்தைகளாக நீங்கள் மாறுகின்றீர்கள். இப்பொழுது நாம் மனிதர்கள் வருங்காலத்து தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகளாக நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நாம் முள்ளிலிருந்து மலர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். பாபா தோட்டக்காரராகவும் இருக்கிறாரு, எஜமானராகவும் இருக்கிறாரு. நாம் பாபாவை நினைவு செய்வதன் மூலமும் 84 பிறவிகளுடைய சக்கரத்தை சுற்றுவதன் மூலமாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றோம். நீங்கள் மாற்றம் அடைந்து அடைந்து மனிதனிலிருந்து தேவதைகளாக மாறிக்கொண்டே செல்கின்றீர்கள். நாம் இப்படி ஆகின்றோம் என்பது புத்தியில குறிக்கோள் இருக்கின்றார். எப்படி? ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணராக. எந்த காரியம் வேண்டுமானாலும் செய்யுங்க, ரொட்டி சுடுங்க, புத்தியில பாபாவை மட்டும் நினைவு பண்ணுங்கன்றார். நடக்கும் பொழுதும் சுற்றும் பொழுதும் அனைத்தையும் செய்து கொண்டே நினைவில் மட்டும் இருங்கள் என்று குழந்தைகளுக்கு ஸ்ரீமத் கிடைக்கிறது. பாபாவின் நினைவின் மூலம் ஆஸ்தியின் நினைவு வருகிறது. 84 பிறவிகளுடைய சக்கரமும் நினைவுக்கு வருதுன்றார். இதுல வேற என்ன கஷ்டம் இருக்கின்றார்? எதுவுமே இல்லை. மற்றபடி வெளி உலக வீணான விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். அரை கல்பமாக இதை கேட்டு கேட்டு நீங்கள் கீழே இறங்கி வந்துள்ளீர்கள். இப்ப பாபா சொல்றாரு, இந்த வீணானவற்றை நீங்க பேசாதீங்க. இன்னார் இப்படி இருக்கிறாரு, இவரிடத்துல எந்த ஒரு அவகுணம் இருக்கு போன்ற எந்த ஒரு வீணான விஷயங்களும் நீங்க பேசக்கூடாது. இது உங்களுடைய நேரத்தை வீணாக்குவதுன்றார் பாபா.
உங்களுடைய நேரம் மிகவும் மதிப்பு மிக்கதாகவும் படிப்பில் தான் உங்களுக்கு நன்மை இருக்கு. இதன் மூலம்தான் பதவியை நீங்கள் அடைவீர்கள். பாபா ஆத்மாக்களுக்கு சொல்றாரு, தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்க. ஒருவர் மற்றவர் முன்னால் அமர செய்கின்றார்கள் என்றாலும் கூட பாபாவினுடைய நினைவில் இருங்க. நினைவில் அமர்ந்து அமர்ந்து நீங்கள் முள்ளில் இருந்து மலராக ஆகின்றீர்கள். எவ்வளவு நல்ல யுக்தியா இருக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான வியாதியாக இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு வியாதிக்கும் மருத்துவர் இருக்கின்றனர். பெரிய பெரிய மனிதர்களுக்கு தனியாக மருத்துவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? உங்களுக்கு மருத்துவராக ஆகியிருப்பது யாரு? பகவான். அவர் அழிவற்ற மருத்துவர் ஆவார். நான் உங்களை அரைக்கல்பத்திற்கு நோயற்றவர்களாக மாற்றுகிறேன் என்று பாபா கூறுகின்றார். என்னை மட்டும் நினைவு செஞ்சீங்கன்னா பாவங்கள் அழிந்துவிடும். நீங்கள் 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். இந்த கங்கணத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். நினைவின் மூலம்தான் நோயற்றவர்களாக நீங்கள் ஆவீர்கள். பிறகு 21 பிறவிகளுக்கு எந்த நோயுமே இருக்காது. ஆத்மா என்னவோ அழிவற்றதுதான், சரீரம்தான் நோயற்றதாக ஆகின்றது. ஆனால் அனுபவிப்பது ஆத்மா தான் அல்லவா என்றார். அங்கே அரைக்கல்பத்திற்கு நீங்கள் ஒருபொழுதும் நோயற்றவர்களாக ஆக மாட்டீங்க. நினைவில் மட்டும் ஈடுபட்டு இருங்கள். சேவை என்னவோ குழந்தைகள் செய்யத்தான் வேணும். கண்காட்சியில சேவை செய்து செய்து குழந்தைகளுக்கு தொண்டை கட்டி கொள்கிறது என்றார் பாபா. நாம் சேவை செய்து செய்து பாபாவிடம் சென்று விடுவோம் என்று நிறைய குழந்தைகள் நினைக்கின்றார்கள். இது கூட மிகவும் நல்ல வழியாக இருக்கின்றார். கண்காட்சியில முதல்ல இந்த லக்ஷ்மி நாராயணுடைய சித்திரத்தை நீங்க காட்டணும். இது முதல் தரமான சித்திரன்றார் பாபா. பாரதத்துல இன்றிலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சரியாக இவர்களுடைய ராஜ்யம் என்பது இருந்தது. குறைவற்ற செல்வம் இருந்தது, தூய்மை, சுகம், அமைதி அனைத்தும் இருந்தது. ஆனால் பக்தி மார்க்கத்துல சத்தியுகத்திற்கு லட்சக்கணக்கான ஆண்டுகளை கொடுத்து விட்டார்கள் எனும் பொழுது எந்த ஒரு விஷயமும் எப்படி நினைவுக்கு வருன்றார் பாபா. இது லட்சுமி நாராயணனுடைய முதல் தரமான சித்திரமாகும். நீங்க எப்படி 84 பிறவிகள் எடுத்தீர்கள் என்பது புரிந்து கொள்வதற்கு மிகவும் சுலபமான விஷயமாகும். கீழே இறங்கியே வந்தீர்கள். இப்போ மீண்டும் பாபா ஏறும் மார்க்கத்தில் கொண்டு செல்கின்றார். உங்களுடையது உயரும் கலையினால் எல்லோருக்கும் நன்மை என்ற பாடப்பட்டுள்ளது என்றார் பாபா. எப்ப நம்ம உயரும் கலைக்கு செல்கின்றோமோ அப்ப எல்லோருக்கும் நன்மை என்பது ஏற்படுகிறது என்று பாடப்பட்டுள்ளது. பிறகு சங்கு போன்றவைகளை ஊதுகிறார்கள். குழப்பங்கள் ஏற்படும் என்பதை குழந்தைகளாக நீங்கள் இப்பொழுது தெரிந்துள்ளீர்கள் என்றார். இப்படி பாருங்க, பாகிஸ்தான்ல என்னவெல்லாம் நடந்தது என்பதை பார்த்தீர்கள். எல்லோருடைய வாயிலிருந்தும் ஏ பகவான் என்றுதான் வந்தது.
ஏன்னா அப்போ வந்து பிரிவினை ஏற்பட்டது இல்லையா, அந்த டைமில் சொல்கிறார். பாகிஸ்தான் இந்தியா பிரிஞ்சது. பிறகு இந்துக்கள் எல்லாமே பாகிஸ்தான்லேருந்து இந்தியா வந்தாங்க இல்லையா? அப்போ எவ்வளோ வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டது. எல்லோருடைய வாயிலிருந்து ஏ பகவான் என்று தான் வந்தது. ஐயோ ராமா, இப்போது என்ன நடக்குமோ என்று தான் வந்தது. இப்பொழுது இந்த விநாசம் மிக பெரியதாகின்றார் பாபா. பின்னால் வெற்றி முழக்கம் நடக்கப் போகின்றது. பாபா குழந்தைகளுக்கு வந்து புரிய வைக்கிறாரு, இந்த எல்லையற்ற உலகம் இப்பொழுது அழிய வேண்டும். எல்லையற்ற அப்பா எல்லையற்ற ஞானத்தை உங்களுக்கு சொல்றாரு. அங்கே மனிதர்கள் மனிதர்களுக்கு படிப்பிக்கின்றார்கள். இங்கே ஆத்மாக்களாகிய நம்மை பரமாத்மா தனக்கு சமமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். டீச்சர் கண்டிப்பாக தனக்கு சமமாக மாற்றுவார்.
ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான வியாதியாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு வியாதிக்கும் மருத்துவர் இருக்கின்றனர். பெரிய பெரிய மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக மருத்துவர்கள் இருக்கின்றனர் அல்லவா? உங்களுக்கு மருத்துவராக ஆகியிருப்பது யார் அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். பகவான் அவர் அழிவற்ற மருத்துவர் ஆவார். நான் உங்களை அரை கல்பத்திற்கு நோயற்றவர்களாக மாற்றுகிறேன் என்று பாபா வந்து சொல்கிறாரு. என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவங்கள் அழிந்துவிடும். நீங்கள் 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். இந்த கங்கணத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். நினைவின் மூலம்தான் நோயற்றவர்களாக நீங்கள் ஆவீர்கள். பிறகு 21 பிறவிகளுக்கு எந்த நோயுமே இருக்காது. ஆத்மா என்னவோ அழிவற்றது தான், சரீரம்தான் நோயற்றதாக ஆகின்றது. ஆனாலும் அந்த நோயை அனுபவிப்பது யாரு? ஆத்மா தான் அல்லவா அப்படின்றார் பாபா. அங்கே அரைக்கல்பத்திற்கு நீங்கள் ஒரு பொழுதும் நோயற்றவர்களாக ஆக மாட்டீர்கள். நினைவில் மட்டும் ஈடுபட்டிருங்கன்றார். சேவை என்னவோ குழந்தைகள் செய்யத்தான் வேண்டும். கண்காட்சிகள் சேவை செய்து செய்து குழந்தைகளுக்கு தொண்டை கட்டி கொள்கிறது. நாம் சேவை செய்து செய்து பாபாவிடம் சென்று விடுவோம் என்று நிறைய குழந்தைகள் நினைக்கின்றார்கள். இது கூட மிகவும் நல்ல வழியாக இருக்கின்றார் பாபா. கண்காட்சியில் முதலில் இந்த லட்சுமி நாராயணருடைய சித்திரத்தை காட்ட வேண்டும். இது முதல் தரமான சித்திரமாகும். பாரதத்தில் இன்றிலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் சரியாக இவர்களுடைய ராஜ்யம் இருந்தது. குறைவற்ற செல்வம் இருந்தது. தூய்மை, சுகம், அமைதி அனைத்துமே இருந்தது. ஆனால் பக்தி மார்க்கத்தில் சத்தியுகத்திற்கு லட்சக்கணக்கான ஆண்டுகளை கொடுத்து விட்டார்கள் எனும் பொழுது எந்த ஒரு விஷயமும் எப்படி நினைவுக்கு வருன்றார் பாபா. இது லட்சுமி நாராயணுடைய முதல் தரமான சித்திரமாகும். நீங்கள் எப்படி 84 பிறவிகள் எடுத்தீர்கள் என்பது புரிந்து கொள்வதற்கு மிகவும் சுலபமான விஷயமாகும். கீழே இறங்கியே வந்தீர்கள். இப்பொழுது மீண்டும் பாபா ஏறும் மார்க்கத்தில் கொண்டு செல்கின்றார். உங்களுடைய உயரும் கலையினால் அனைவருக்கும் நன்மை என்று பாடப்பட்டுள்ளது.
பிறகு சங்கு போன்றவைகளை ஊதுகிறார்கள். குழப்பங்கள் ஏற்படும் என்பதை குழந்தைகளாக நீங்கள் இப்பொழுது தெரிந்துள்ளீர்கள். பாகிஸ்தானில் என்னவெல்லாம் நடந்தது என்பதை நீங்கள் பார்த்தீர்கள் பாபா. அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்டது இல்லையா, அந்த நேரத்தை சொல்கிறார் பாபா. எல்லோருடைய வாயிலிருந்தும் ஏ பகவான் என்றுதான் வந்தது. ஐயோ ராமா, இப்பொழுது என்ன நடக்குமோ என்றுதான் வந்தது. இப்பொழுது இந்த விநாசம் மிக பெரியதாகும். பின்னால் வெற்றி முழக்கம் நடக்கப் போகிறது. விநாசத்துக்கு பிறகு வெற்றி முழக்கம் நடக்கப் போகிறது என்றார் பாபா. பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார், இந்த எல்லையற்ற உலகம் இப்பொழுது அழிய வேண்டும். எல்லையற்ற அப்பா எல்லையற்ற ஞானத்தை உங்களுக்கு கூறுகின்றார். அங்கே மனிதர்கள் மனிதர்களுக்கு படிப்பிக்கின்றார்கள். இங்கே ஆத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மா தனக்கு சமமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் நம்மை. ஆசிரியர் கண்டிப்பாக தனக்கு சமமாக மாற்றுவார் அல்லவா? அப்போ டீச்சர் மாணவர்களை வந்து தனக்கு சமமாக மாற்றுவாங்க இல்லையா என்றார் பாபா. நான் உங்களை என்னை விடவும் உயர்ந்த இரட்டை கிரீடதாரியாக மாற்றுகிறேன் என்று பாபா சொல்றார். நினைவின் மூலம் ஒளியினுடைய கிரீடம் கிடைக்கிறது. அதான் நினைவின் மூலம் ஆத்ம தூய்மை நிலை அடைகிறோம் இல்லையா, அது சொல்றார் பாபா. 84 பிறவிகளின் சக்கரத்தை தெரிந்து கொள்வதன் மூலம் சக்கரவர்த்தியாக நீங்கள் ஆகின்றீர்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு கர்மம், அக்கர்மம், விகர்மத்தின் நிலைகளையும் புரிய வைத்திருக்கின்றேன். சத்தியுகத்தில் கர்மம் அக்கர்மமாக இருக்கிறது. பாவ கர்மம் கிடையாது, புண்ணிய கர்மம் கிடையாது. ராவண ராஜ்யத்தில் தான் கர்மம் விகர்மமாக இருக்கிறது. படி இறங்கி கொண்டே வருகின்றீர்கள். கலைகள் குறைந்து குறைந்து இறங்கத்தான் வேண்டும் என்றார் பாபா. எவ்வளோ மோசமானவர்களாக ஆகிவிடுகின்றீர்கள். பிறகு பாபா வந்து பக்தர்களுக்கு பலனை கொடுக்கிறார். உலகத்தில் எல்லோருமே பக்தர்கள் தான். ஆத்மாதான் அனைத்தையும் செய்கிறது. சரீரத்தின் மூலம் நடிப்பை நடிக்கிறது. ஆத்மா இப்பொழுது தேக அபிமானத்தில் வந்திருக்கு. இப்போ பாபா சொல்றார். இப்பொழுது பாபா கூறுகிறார், ஆத்ம அபிமானிகளாக ஆகுங்கள். பாபா வேறு எந்த கஷ்டமும் கொடுப்பதில்லை. பாபா மறைமுகமாக வரும்பொழுது குழந்தைகளாக உங்களுக்கு மறைமுகமான தானமாக உலகத்தினுடைய ராஜ்யத்தை கொடுக்கிறாரு. உங்களுடைய அனைத்தும் மறைமுகமானது. ஆகையினால வழக்கமாக கன்னியர்களுக்கு வரதட்சணை கொடுக்கின்றார்கள் என்றால் மறைமுகமாகத்தான் கொடுக்கின்றார்கள். உண்மையில மறைமுகமான தானம் மகா புண்ணியம் என்று பாடப்பட்டிருக்கு. 2-4 பேருக்கு தெரிந்தது என்றால் கூட சக்தி குறைந்து விடுகிறது என்றார் பாபா. பாபா சொல்றாரு, குழந்தைகளே, நீங்கள் கண்காட்சியில் முதன் முதலில் இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய சித்திரத்தை பற்றி எல்லோருக்குமே நீங்க புரிய வைங்க. நீங்கள் உலகத்தில் அமைதி வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள் அல்லவா? ஆனால் அது எப்பொழுது இருந்தது?
என்பது யாருடைய புத்தியிலுமே இல்லைன்றார். சத்தியுகத்தில் தூய்மை, சுகம், அமைதி அனைத்தும் இருந்தது என்பதை இப்போது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இன்னார் சொர்க்கவாசியாக ஆகிவிட்டார் என்று நினைவு கூட செய்கிறார்கள். எதையுமே புரிந்து கொள்வதில்லை. யாருக்கு வாயில் என்ன வந்ததோ அதை சொல்லி விடுகின்றார்கள். அர்த்தம் எதுவுமே இல்லை. இது நாடகமாகும். இனிமையில இனிமையான குழந்தைகளுக்கு நாம் 84 பிறவிகளுடைய சக்கரத்தை சுற்றுகிறோம் என்ற ஞான புத்தியில் இருக்கு. இப்பொழுது தூய்மையற்ற உலகத்திலிருந்து தூய்மையான உலகிற்கு அழைத்து செல்ல பாபா வந்திருக்கிறாரு. பாபாவின் நினைவிலிருந்து மாற்றமாகி கொண்டே இருக்கின்றார்கள். முட்களிலிருந்து மலர்களாக ஆகி கொண்டிருக்கின்றார்கள். பிறகு நாம் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆவோம். அப்படி மாற்றக்கூடியவர் யாரு? பாபா. அந்த பரம ஆத்மா எப்பொழுதும் தூய்மையாக இருக்கின்றார். சத்தியுகத்தில் நீங்கள் அழகாக ஆகிவிடுவீர்கள். அங்கே இயற்கையான அழகு இருக்கின்றார். இன்றைக்கு செயற்கையான அலங்காரம் செய்கின்றார்கள் அல்லவா? என்னென்ன ஃபேஷன் வந்திருக்கின்றார். எப்படி எப்படியெல்லாம் ஆடை அணிகிறார்கள். முன்பெல்லாம் பெண்கள் அதிகம் பர்தாவுக்குள் இருந்தார்கள். யாருடைய கண்ணும் படக்கூடாது என்று இருந்தார்கள். இப்பொழுது இன்னும் வெளிப்படையாக ஆகிவிட்டார்கள். எனும் பொழுது ஆங்காங்கே தீமை அதிகரித்து விட்டது. தீயதை கேட்காதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். நீங்கள் மிகவும் சௌபாக்கியசாலிகள். உங்களுடைய கையை படகோட்டி பிடித்திருக்கின்றார். நீங்கள் தான் கல்ப கல்பமாக கருவியாக ஆகின்றீர்கள். முதலில் முக்கியமானது என்ன? தேக அபிமானம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பிறகு மற்ற பூதங்கள் வருகின்றன. ஃபஸ்ட்டு தேக அபிமானம் வருது, பிறகு விகார குணங்கள்லாம் வந்துடுது. தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்ய நீங்கள் உழைக்க வேண்டும். இது ஒன்று கசப்பு மருந்து இல்லைன்றார். தன்னை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு பண்ணுங்கள் என்று மட்டும்தான் பாபா சொல்றாரு. பிறகு எவ்வளோதான் பாபாவின் நினைவில் நடந்து சென்று கொண்டே இருந்தாலும் கால்கள் களைப்படையாது, லேசாகி விடுவீர்கள், நிறைய உதவி கிடைக்குதுன்றார். நீங்கள் சர்வசக்திவானுடைய குழந்தையாக ஆகிவிடுகின்றீர்கள். நான் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பாபாவிடம் வந்துள்ளோம், வேறு எந்த கஷ்டமும் பாபா கொடுக்கறதில்லைன்றார். தீயதை கேட்காதீர்கள் என்று மட்டும் குழந்தைகளுக்கு சொல்கிறார். யார் சேவாதாரி குழந்தைகளாக இருப்பார்களோ அவர்களுடைய வாயிலிருந்து எப்பொழுதும் ஞான ரத்தினங்கள் தான் வரும். ஞானத்தினுடைய விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயமும் வாயிலிருந்து வர முடியாதுன்றார். நீங்கள் வெளியில் நடக்கக்கூடிய வீண் விஷயங்களை ஒருபோதும் கேட்கக்கூடாது. ஞானத்தின் விஷயங்களை தவிர மற்றவையெல்லாம் கற்களை வீசுவது போல் என்றார். கற்களை வீசவில்லை என்றால் கண்டிப்பாக ஞான ரத்தனங்களை தான் கொடுக்கின்றார்கள். ஒன்று கற்களை வீசுவார்கள் அல்லது அடிபட்ட ஞான ரத்தினங்களை கொடுப்பார்கள். அதனுடைய மதிப்பை சொல்லவே முடியாது. பாபா உங்களுக்கு ஞான ரத்தினங்களை கொடுக்கிறார். அவர்கள் கற்களைத்தான் வீசிக்கொண்டிருக்கின்றார்கள். அது பக்தியாகும். பாபா மிக மிக இனிமையானவர் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள்.
அரைக்கல்ப பாடிக்கொண்டு வருகிறார்கள், நீங்கள் தான் தாயும் தந்தையும் என்று. ஆனால் அர்த்தம் எதையுமே புரிஞ்சுக்கலன்றார். கிளிப்பிள்ளையை போல பாடிக்கிட்டே இருந்தாங்க. குழந்தைகளாக உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும். பாபா நமக்கு எல்லையற்ற ஆஸ்தி, உலகத்தினுடைய ராஜ்யத்தை கொடுக்கின்றார். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் உலகத்திற்கு எஜமானர்களாக இருந்தோம். இப்போ இல்லை, மீண்டும் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவோம். சிவபாபா பிரம்மாவின் மூலம் ஆஸ்தியை கொடுக்கின்றார். பிராமண குலம் வேண்டுமல்லவா? பாக்கிய ரதம் என்று சொன்னால் கூட புரிந்து கொள்ள முடியாது. அதனால பிரம்மா மற்றும் அவருடைய பிராமண குலம் ஆகும். பிரம்மாவின் உடலில் பிரவேசிக்கின்றார். அதனால அவரை பாக்கிய ரதம் என்று சொல்லப்படுகிறது. பிரம்மாவுடைய குழந்தைகள் பிராமணர்கள் ஆவார்கள். பிராமணர்கள் உச்சி குடுமையை போன்றவர்கள், அதாவது உயர்ந்தவர்கள். விராட ரூபம் கூட அப்படி இருக்கு. மேலே பாபா, பிறகு சங்கமயுகத்து பிராமணர்கள். யார் ஈஸ்வரிய குழந்தைகளாக ஆகின்றார்களோ அவர்கள். நாம் இப்போது ஈஸ்வரிய குழந்தைகளாக இருக்கின்றோம், பிறகு தேவதைகளினுடைய குழந்தைகளாக ஆவோம் எனும் பொழுது நிலை குறைந்துவிடும் என்பதை தெரிந்துள்ளீர்கள். இந்த லட்சுமி நாராயணன் கூட நிலை குறைவானவர்களே. ஏன்னா இவர்களிடத்தில் ஞானம் இல்லை. பிராமணர்களிடத்தில் ஞானம் இருக்கின்றது. ஆனால் லட்சுமி நாராயணனை அஞ்ஞானி என்று சொல்ல முடியாது. இவர்கள் ஞானத்தின் மூலம் இந்த பதவி அடைந்திருக்கின்றார்கள். பிராமணர்களாக நீங்கள் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருக்கின்றீர்கள். பிறகு தேவதைகளாக ஆகின்றீர்கள் எனும் பொழுது ஞானம் எதுவுமே இருப்பதில்லை. தேவதைகளிடத்தில் ஞானம் இருந்தது என்றால் தேவதா வம்சம் பரம்பரையாக இருந்து வந்திருக்கின்றார். இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகளுக்கு அனைத்து ரகசியங்களையும் அனைத்து யுக்திகளையும் கூறுகின்றேன். ரயிலில் அமர்ந்து கொண்டு கூட நீங்கள் சேவை செய்ய முடியும். இப்போ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்கனால கூட நீங்கள் சேவை பண்ண முடியுன்றார். ஒரு சித்திரத்தை வைத்துக்கொண்டு தங்களுக்குள் பேசி கொண்டிருந்தீர்கள் என்றால் நிறைய பேர் வந்து ஒன்று சேருவார்கள். யார் இந்த குலத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்களோ அவர் நல்ல விதத்தில் தாரணை செய்து அதை புரிந்து கொண்டு பிரஜையாக ஆகிவிடுவார்கள். சேவை செய்வதற்கு மிகவும் நல்ல நல்ல படங்களாக இருக்கின்றன. பாரதவாசிகளாகிய நாம் முதலில் தேவி தேவதைகளாக இருந்தோம், இப்போ ஒன்றுமே இல்லைன்றார். பிறகு வரலாறு திரும்புகிறது. இடையில் இது சங்கமிகமாகும். இது நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகின்றீர்கள். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஞானத்தின் விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயமும் வாயிலிருந்து வரக்கூடாது. வீணான விஷயங்களை ஒருபொழுதும் கேட்கக்கூடாது. வாயிலிருந்து எப்பொழுதும் ரத்தினங்கள் தான் வந்து கொண்டு இருக்க வேண்டும், கற்கள் அல்ல. செகண்ட் பாயிண்ட், சேவையின் கூடவே நினைவு யாத்திரையிலிருந்து தங்களை நோயற்றவர்களாக மாற்ற வேண்டும். 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக அழிவற்ற மருத்துவர் சுயம் பகவான் நமக்கு கிடைத்திருக்கின்றார்.
21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆக்குவதற்காக அழிவற்ற மருத்துவர் சுயம் பகவான் நமக்கு கிடைத்திருக்கின்றார் என்ற போதை அல்லது குஷியில் இருக்க வேண்டும். வரதானம், ஒவ்வொரு காரியத்திலும் பாபாவை பின்பற்றி அன்பிற்கு கைமாறு செய்யக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆகுக. ஒவ்வொரு காரியத்திலும் பாபா ஃபாலோ பண்ணணும். இதுதான் நம்ம பாபா மீது வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கு கைமாறு சொல்றார். அப்படி பாபாவை பின்பற்றி அன்பிற்கு கைமாறு செய்யக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆகுக. விளக்கம், யார் மீது அன்பு இருக்கிறதோ அவரை தானாகவே பின்பற்றி விடுகிறோம். சதா நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், நான் என்ன காரியம் செய்து கொண்டிருக்கின்றேனோ அது தந்தையை போன்று இருக்கிறதா? ஒருவேளை இல்லை எனில் நிறுத்திவிடுங்கள். தந்தையை நகல் செய்து பாபாவுக்கு சமமாகுங்கள். பாபா காப்பி பண்ணி பாபாவுக்கு சமமாக வேண்டும். நகல் எடுப்பதற்கு கார்பன் பேப்பர் வைத்துக் கொள்வார்கள் அல்லவா? அதே போன்று கவனம் என்ற பேப்பர் வைத்து கொண்டால் நகல் ஆகிவிடும். ஏன்னா இப்பொழுதே தீவிர முயற்சியாளராகி தன்னை ஒவ்வொரு சக்தியிலும் சம்பன்னமாக்கக்கூடிய நேரமாகும். தன்னை தன்னால் சம்பன்னமாக்க முடியவில்லை எனில் சகயோகம் பெற்றுக்கொள்ளுங்கன்றார் பாபா. அதாவது பாபாவிடமிருந்து உதவி பெற்றுக்கொள்ளுங்கள் அல்லது பரிவாரத்திடமிருந்து உதவி பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லையெனில் நாளடைவில் மிகவும் தாமதமாகிவிடும். ஸ்லோகன், திருப்தியின் பலன் மகிழ்ச்சியாகும். மகிழ்ச்சியாக ஆகின்ற பொழுது கேள்விகள் சமாப்தியாகிவிடும். திருப்தியாக இருக்கும் அப்படின்னா அதனுடைய பலன் என்ன? மகிழ்ச்சி. எப்போ மகிழ்ச்சியாக இருக்கின்றோமோ அப்போ கேள்வியெல்லாம் அழிந்து போயிடுன்றார் பாபா. அவ்யக்த இஷாரா, ஆன்மீக ஸ்திதியில் இருப்பதற்கான பயிற்சி பண்ணுங்க. உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். எந்த ஒரு பலவீனமான ஆத்மாவினுடைய பலவீனத்தையும் பார்க்காதீங்க. விதவிதமான ஆத்மாக்கள் இருக்கின்றனர் என்ற நினைவு இருக்க வேண்டும். எல்லோர் மீதும் ஆன்மீக திருஷ்டி இருக்க வேண்டும். ஆத்மாவின் ரூபத்தில் அதை நினைவில் கொண்டு வருவதன் மூலம் சக்தி கொடுக்க முடியும். ஆத்மா பேசிக் கொண்டிருக்கிறது. இது ஆத்மாவின் சன்ஸ்காரமாக இந்த பாடம் பக்கா செய்தீர்கள் என்றால் எல்லோர் மீதும் தானாகவே சுப பாவனை என்பது ஏற்படும்ன்றார் பாபா. அதனால சரீரத்தை பார்க்காம ஆத்ம ரூபத்தில் நம்ம நினைவில் கொண்டு வரணுன்றார். எல்லோர் மீதும் ஆன்மீக திருஷ்டி இருக்கணுன்றார் பாபா. ஆத்மா தான் பேசிக்கிட்டு இருக்கு, இது ஆத்மாவுடைய சமஸ்காரம். இந்த மாதிரி அந்த ஆத்மா பார்க்கக்கூடிய அந்த பாடம் நீங்கள் பக்கா பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லோர் மீதும் தானாகவே சுப பாவனை என்பது ஏற்படுன்றார் பாபா. ஓம் சாந்தி.